எப்பேற்பட்ட அழுக்கு ஷூவாக இருந்தாலும் கொஞ்சமாக ஹேர்பிக் ஊற்றி பாருங்கள், நீங்களே ஷாக் ஆவீங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம டெய்லி லைஃப்பில் தேவைப்படக்கூடிய ரொம்ப யூஸ்ஃபுல்லான கிச்சன் டிப்ஸ் தான் இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட்டு டைம் பார்க்குறீங்க அப்படின்னா கடைசி வரைக்கும் பாருங்கள். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ டெய்லி உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காட்டும். மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு டிப் வந்து நம்ம யூஸ் பண்ணிட்டு இருக்க எந்த மாதிரி மெட்டீரியல் லப்பர் பேண்டாக இருக்கட்டும், கொஞ்ச நாள் யூஸ் பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி லப்பர் பேண்ட் நல்லா நீளமாக பெருசாக போயிடும். இந்த மாதிரி பெருசாக போயிடுச்சு அப்படின்னா இதை நம்ம தூக்கி போட்டுருவோம், நமக்கு யூஸ் இல்லை அப்படின்னு. இந்த மாதிரி லப்பர் பேண்டை பழைய மாதிரி நம்ம நல்லா ஸ்டிஃபாக நம்ம நல்லா ஜடையில் போட்டால் நிற்கிற மாதிரி ஆக்கணும் அப்படின்னா இந்த ஒரு டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா கொதிக்க வச்ச சுடுதண்ணியை இந்த மாதிரி ஒரு கிண்ணத்தில் சேர்த்துக்கிறேன். இதில் உங்களுடைய லப்பர் பேண்டை போட்டிங்க அப்படின்னா இந்த மாதிரி விரிஞ்சிருக்க லப்பர் பேண்ட் வந்து நல்லா வந்து சுருங்கி நல்லா ஒரு ஸ்டிஃப்னஸ் ஆயிருங்க. இதனால் நமக்கு ரொம்ப நாளைக்கு வரும் லப்பர் பேண்ட். நீங்களும் இந்த டிப்பை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி போட்டு வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் அப்படியே விட்டுட்டீங்க அப்படின்னா இதில் இருக்க அழுக்குகளும் வந்துடும். வேணும்னா கொஞ்சமாக இதில் நீங்கள் ஏதாச்சும் ஒரு ஜெல் சேர்த்துக்கலாம், விம் லிக்விட் அந்த மாதிரி ஏதோ ஒன்று சேர்த்துக்கிட்டிங்கன்னா அழுக்குகளும் போயிடும், லப்பர் பேண்டும் நல்லா ரொம்ப நாளைக்கு வரும். நெக்ஸ்ட் டைம் வந்து நம்ம வீட்டில் குழந்தைங்க இந்த மாதிரி பலூனில் யூஸ் பண்ணுவாங்க. அந்த பலூன் உடஞ்சி போயிடுச்சு அப்படின்னா அதை நம்ம கண்டிப்பாக தூக்கி போட்டுருவோம். அந்த மாதிரி இனிமேல் தூக்கி போடாதீங்க. இந்த மாதிரி உடஞ்சி போன பலூனில் மேலே பார்த்தீங்க அப்படின்னா அந்த வாய் பகுதி கிட்ட ரவுண்டாக இருக்குல்ல, அந்த குமிழை மட்டும் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது எதுக்காக அப்படின்னா நம்ம வீட்டில் மளிகை ஜாமானம்லாம் வாங்குறோம், டீ தூள், சர்க்கரை, அரிசி பருப்பு இந்த மாதிரி வாங்கிட்டு யூஸ் பண்ணிட்டு அப்படியே கவரை வந்து நம்ம சுருட்டி வைப்போம். அந்த மாதிரி வச்சோம் அப்படின்னா நம்ம தெரியாமல் எடுக்கும் போது கீழே விழுந்து எல்லாமே சிதறி போயிடும். அதை நம்ம க்ளீன் பண்ணிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் இந்த மாதிரி ரப்பர் பேண்டாக யூஸ் பண்ணிக்கலாங்க. ரொம்ப சிம்பிளான டிப்பு. வேஸ்ட்டாக குப்பைக்கு தூக்கி போடுற பலூனுடைய வாய்ப்பகுதியை மட்டும் கட் பண்ணி இந்த மாதிரி நீங்கள் ரப்பர் பேண்டாக யூஸ் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா ரப்பர் பேண்ட் வாங்குற செலவும் மிச்சம், நம்ம ஏதாச்சும் அரிசி பருப்புமே சிந்தாமல் இருக்கும். இந்த டிப்பு பிடிச்சிச்சு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் டிப் வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு. வேலைக்கு போகிற பெண்களாக இருக்கட்டும் ஆண்களாக இருக்கட்டும் எல்லாருக்குமே இந்த டிப்பு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஷூவை க்ளீன் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஹேர் பிக் மட்டும் இருந்தால் போதுங்க. அது பாத்ரூம் க்ளீன் பண்ணுற ஹேர் பிக் தான். ஒரே ஒரு டியூ ஸ்பூன் எடுத்துக்கோங்க. இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நீங்கள் பிளாக் கலர் ஷூவாக இருக்கட்டும் அல்லது ஒயிட் கலர் ஷூவாக இருக்கட்டும் எதுவாக இருந்தாலும் இந்த ஹேர் பிக்கை கொஞ்சமாக இந்த மாதிரி வச்சு எந்த இடத்துல உங்களுக்கு அழுக்கு மாதிரி தெரியுதோ அந்த இடத்துல எல்லாம் வச்சு நல்லா இந்த டூத் ப்ரஷ்ல தொட்டு தொட்டு தேய்ச்சி விட்டீங்க அப்படின்னா அழுக்குகள் எல்லாமே ரிமூவ் ஆயிரும். நம்ம மார்னிங் டைமில் வேகமாக அவசரமாக வேலைக்கு கிளம்புறோம் அப்படின்னா அந்த டைமில் நம்மளால் ஷூவை போய் வாஷ் பண்ண முடியல, நைட்டுமே வந்து நம்ம அந்த மாதிரி ஷூவை வாஷ் பண்ணி வைக்கல அப்படின்னா இந்த டிப்பை நீங்கள் தாராளமாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம ஷூ நல்லா க்ளீனாகவும் இருக்கும், நல்லா வாசனையாக நறுமணமாக இருக்கும், எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் நமக்கு வராதுங்க. மார்னிங் எந்திரிச்சதுமே நல்லா இந்த மாதிரி நீங்கள் க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு நல்லா காஞ்ச துணியை வச்சு நல்லா இந்த ஈரம்லாம் போகிற மாதிரி தொடச்சி விட்டுட்டாலே போதும். இந்த ஷூவில் இருக்க பேட் ஸ்மெல் எல்லாமே போயிடும். நல்லா ஷூ வந்து பாலிஷ் பண்ண மாதிரி நல்லா க்ளீனாகவும் இருக்கும். அடிக்கடி ஷூ வாஷ் பண்ணனா நம்மளுடைய ஷூ பிஞ்சு போயிருது அப்படிங்கிறவங்க இந்த டிப்பை நீங்கள் தாராளமாக ட்ரை பண்ணி பாருங்கள். எந்த ஒரு பேட் ஸ்மெல்லுமே இருக்காதுங்க. இந்த மாதிரி நல்லா தொடச்சிட்டு நல்லா ஒரு ஹாஃப் அன் ஹவர் வெயிலில் காய வச்சிட்டிங்கனாலே போதும்.
இதில் பேட் ஸ்மெல் எதுவுமே வராது, நல்லா பளிச்சுன்னு புதுசு மாதிரி இருக்குங்க. நெக்ஸ்ட் டிப் வந்து நம்ம டெய்லி வியர் பண்ணிவிட்டு ஷூவெல்லாம் வெளியே போகிறோம் அப்படின்னா கொஞ்சமாக டால்கம் பவுடர், எந்த ஒரு ஃப்ளேவர் பவுடராக இருக்கட்டும், அந்த பவுடரை உள்ளே நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. நம்மளுடைய கால் சாக்ஸில் வேர்வை பட்டு பட்டு இந்த ஷூலையும் வந்து பேட் ஸ்மெல் வரதுக்கு சான்சஸ் இருக்குது. இந்த மாதிரி க்ளீன் பண்ணிவிட்டு நல்லா உள்ளெல்லாம் பவுடரை போட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இதை போட்டுட்டு போனீங்க அப்படின்னா எந்த ஒரு பேட் ஸ்மெல்லுமே வராது. பேட் ஸ்மெல் இருந்தாலும் இந்த பவுடர் எல்லாத்தையுமே எடுத்துரும். ரொம்ப ரொம்ப சிம்பிளான டிப்பு. நைட் டைம்லேயும் நீங்கள் இந்த மாதிரி பவுடர் போட்டு வச்சிட்டிங்க அப்படின்னா இதில் எந்த ஒரு பூச்சி போட்டு போய் உட்காராது. நிறைய பேர் வந்து ஷூ போடும்போது பார்த்து கேர்ஃபுல்லாக போடுங்க. நல்லா தட்டி விட்டுட்டு அதில் எந்த ஒரு பூச்சியும் இருக்குதா அப்படின்னு பார்த்து செக் பண்ணிட்டு போடுங்க. நெக்ஸ்ட் டிப் வந்து இந்த மாதிரி ஒரு குட்டி தட்டும் ஒரு கேண்டில் எடுத்திருக்கேன். இது எதுக்காக அப்படின்னு சொல்கிறேன். இந்த குட்டி தட்டு எப்படி வாங்கினேன் அப்படின்னு சொல்கிறேன். இந்த மாதிரி ஊதுபத்தி, அதாவது கொசுபத்தி வாங்கினீங்க அப்படின்னா இந்த மாதிரி குட்டியாக தட்டு ஒன்று கொடுப்பாங்க. இந்த குட்டி தட்டை நம்ம வந்து அந்த கொசுபத்தி வைக்கிறதுக்கு மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி கேண்டில் வைக்கிறதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாங்க. ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நம்ம கேண்டில் பற்ற வச்சோம் அப்படின்னா அது கீழே எல்லாம் வழிஞ்சு அதை மறுபடியும் நம்ம க்ளீன் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்படி ஆகாமல் இருக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி குட்டி தட்டில் இந்த மாதிரி கேண்டிலை பற்ற வச்சு வச்சிங்க அப்படின்னா பார்க்குறதுக்கு நல்லா நீட்டாக அழகாகவும் இருக்கும். கீழே வந்து அந்த கேண்டில் வழிஞ்சு அதை நம்ம க்ளீன் பண்ணுற மாதிரி அவசியமும் இருக்காதுங்க. ரொம்ப சிம்பிளான டிப்பு. கேண்டில் பற்ற வைக்கும் போது மேலே பற்ற வச்சுட்டு கீழே லைட்டாக இந்த மாதிரி கேண்டில், அதாவது தீப்பெட்டி இந்த மாதிரி காமிச்சிட்டு வச்சிங்க அப்படின்னா சீக்கிரமாக ஒட்டிக்கும். நம்ம சாட்சி வைக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ பாருங்கள், நல்லா அழகாக வச்சாச்சு, கீழேயுமே வலியாது. ரொம்ப சிம்பிளான டிப். இந்த டிப்பு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துக்குங்க. இந்த மாதிரி வைக்கிறனால என்ன யூஸ் அப்படின்னா கீழேயுமே இந்த கேண்டில் வலிஞ்சு சிந்தாதுங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம எங்கேயாச்சும் இந்த கேண்டிலை தூக்கிட்டு போனோம் அப்படின்னா அப்படியே டைரெக்டாக தூக்கிட்டு போய் அதே இடத்துல வச்சிடலாம். நல்லா ஸ்டிஃபாக நேராக நிற்கும். நம்ம சாய்ச்சி மறுபடியும் அந்த மெழுகுபத்தியோடைய சொட்டு சொட்டுன்னு விட்டு அதுக்கு மேலே கேண்டில் வைக்கணுன்ட்டு அவசியம் இல்லை. இந்த மாதிரி செஞ்சாலே போதும், ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நீங்களும் இந்த டிப்பை ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப் வந்து வேஸ்ட்டான ஒரு வாட்டர் பாட்டிலும் ஒரு கத்தி எடுத்திருக்கேன். இது எதுக்காக அப்படின்னு சொல்கிறேங்க. இதை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு நீளம் வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் வாட்டர் பாட்டிலை கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நீங்கள் அடுப்பு பற்ற வச்சுருக்கீங்க, அதாவது கேஸ் எரிஞ்சிட்ருக்கு அப்படின்னா அந்த டைமில் கூட நீங்கள் வந்து இந்த மாதிரி கத்தியை ஹீட் பண்ணி நீங்கள் வாட்டர் பாட்டிலை கட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம அடுப்பு பல்லாம் பற்ற வைக்கல அப்படின்னா இந்த மாதிரி கேண்டில் வச்சு கூட நீங்கள் வந்து இந்த மாதிரி கத்தியை ஹீட் பண்ணி கட் பண்ணோம் அப்படின்னா நம்மளுடைய கேஸுமே வந்து சேவ் ஆகும். இந்த மாதிரி கிராஃப்ட் பண்ணும்போதெல்லாம் கண்டிப்பாக மெழுகுவர்த்தி யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நான் கட் பண்ணி எடுத்துட்டேங்க. இதில் என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா கொஞ்சமாக ஃபஸ்ட்டு தண்ணி ஊற்றிக்கலாம். இது எதுக்காக அப்படின்னா நம்ம வீட்டில் மல்லி புதினாலாம் வாங்கியிருக்கோம், அதை ஆஞ்சி வைக்கிறதுக்கு டைம் இல்லை அப்படின்னா இந்த ஒரு மெத்தடை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள்.
இது
ஃப்ரிட்ஜே இல்லாமல் கூட உங்களுடைய மல்லி புதினா எல்லாமே நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இப்போ நான் மல்லித்தழையை மட்டும் தனியாக எடுக்கிறேங்க. இந்த மாதிரி இதில் குப்பை கீரைகள், இந்த மாதிரி அழுவுன மாதிரி இருக்க குப்பை கீரைகள் இது எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு வேர் பகுதி வாஷ் பண்ணி வைக்கணுன்ட்டுலாம் அவசியம் இல்லை.
அப்படியே தண்ணியில் அடியில் நல்லா வந்து அந்த வேர் முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றி வச்சுட்டு இதுக்கு மேலே நல்லா ஒரு பாலித்தீன் கவர், அதாவது ஒரு பிளாஸ்டிக் கேரி பேக்கை எடுத்து இந்த மாதிரி மேலே போட்டு விட்டுட்டீங்க அப்படின்னா ரொம்ப நாளைக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இது நீங்கள் ஃப்ரிட்ஜ்லேயும் வச்சு ஸ்டோர் பண்ணிக்கலாம், வெளியே வச்சுக்கிட்டாலுமே ஒரு வாரம் வரைக்கும் கெட்டு போகாது. ரொம்ப சிம்பிளான டிப்பு. நீங்களும் இந்த டிப்பை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த டிப்பு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்து நிறைய பேர் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி மல்லி புதினா வைக்கணும்னு மட்டும் இல்லைங்க, கீரை வாங்கி சப்போஸ் உங்களால் சமைக்க முடியல அப்படின்னா கீரை கட்டை கூட நீங்கள் இந்த மாதிரி வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் டிப் வந்து இந்த மாதிரி வேஸ்ட்டான ஒயர் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக தூக்கி போடாதீங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லான ரொம்ப சிம்பிளான டிப்ஸுங்க. இந்த மாதிரி ஒயர் இருந்துச்சு அப்படின்னா இதை அழகாக ஈஸியாக எப்படி கட் பண்ணி எடுக்கிறது, அதை உள்ள செம்பு கம்பி இருக்கும்ல அதை எப்படி எடுக்கிறது, அதுக்கு வந்து நம்ம பிளேடோ அல்லது கத்தியோ வச்சு ஷார்ப் பண்ண மாதிரி ஷார்ப் பண்ணுவோம். அந்த மாதிரி பண்ணாமல் ஈஸியாக அதை கட் பண்ணி எடுக்கிறதுக்கும், அது மட்டும் இல்லாமல் நூல் கோக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியான டிப்ஸு சொல்லியிருக்கேன். ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி ஒயரை நீங்கள் கட் பண்ணணும் அப்படின்னா இந்த மாதிரி நெயில் கட்டரை வச்சு கட் பண்ணிங்க அப்படின்னா அழகாக ஈஸியாக வந்து கட் ஆகுங்க. அது மட்டும் இல்லாமல் இதில் அந்த செம்பு கம்பி தெரிகிற மாதிரி எடுக்கணும் அப்படின்னா கொஞ்சமாக லைட்டாக கட் பண்ணி இந்த மாதிரி உருவி எடுத்தாலே வந்து நல்லா அழகாக உள்ளே இருக்க அந்த செம்பு கம்பி வந்துடும். இது ரொம்ப ரொம்ப சன்னமாக இருக்கும். நெயில் கட்டரை வச்சு லைட்டாக இந்த மாதிரி கட் பண்ணி மேலே உருவுனாலே பாருங்கள், அழகாக வந்து மேலே அந்த செம்பு கம்பி தனியாகவும் அந்த ஒயர் தனியாகவும் நம்ம பிரித்து எடுத்துடலாம். ரொம்ப சிம்பிளான டிப்பு. பிளேடை வச்சு கத்தியை வச்சு இந்த செம்பு கம்பி தெரிகிற மாதிரி நம்ம கட் பண்ணி எடுக்கணுன்ட்டு அவசியம் இல்லைங்க. இந்த மாதிரி நெயில் கட்டரை வச்சு கொஞ்சம் லைட்டாக கட் பண்ணி எடுத்தாலே வந்து அழகாக வந்து நம்ம ஏதாச்சும் எலக்ட்ரீஷியன் வேலை பார்க்குறோம், அந்த டைமில் நம்மக்கிட்ட வந்து கத்திரிக்கோல் இல்லை சிசர் இல்லை அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் நெயில் கட்டரை கூட யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஒரே ஒரு செம்பு கம்பி மட்டும் எடுத்துக்கோங்க. இது எதுக்காக அப்படின்னா நம்ம வீட்டில் பெரியவங்களுக்கு ஊசி நூல் கோக்குறது பெரிய ஒரு பிரச்சனையாக இருக்கும். அவங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்துட்டீங்க அப்படின்னா அழகாக அவங்க யூஸ் பண்ணிக்குவாங்க. இல்லை நம்மளுக்கே ஒரு சில டைம் வந்து கரண்ட்டு போயிடுச்சு, ஊசி நூல் கோக்குறதுக்கு சிரமமாக இருக்குது அப்படின்னா இந்த செம்பு கம்பி மட்டும் இருந்தால் போதும். வேஸ்ட்டாக தூக்கி போடுற ஒயரை வச்சு இந்த மாதிரி கூட நீங்கள் செய்யலாம். இதுவே கடையில் வந்து இருபது ரூபா முப்பது ரூபான்னு சொல்லி விற்கிது. அதுக்கு இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒன் ருபி காயினில் இந்த மாதிரி நான் செம்பு கம்பியை வச்சு ஒரு டேப் ஒன்று போட்டு ஒட்டி விட்டுற போகிறேன். இந்த மாதிரி டேப்பை போட்டு அந்த செம்பு கம்பி வெளியே பாதியும் உள்ள பாதி இருக்கிற மாதிரி வச்சு நல்லா இந்த மாதிரி ஒட்டி விட்டுருங்க. இந்த ஒன் ருபி காயின் மட்டும் இருந்தால் போதுங்க. அழகாக நம்ம ஈஸியாக நூல் கோத்து எடுத்துடலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா அழகாக குமிழ் மாதிரி செஞ்சு எடுத்துக்கோங்க. அந்த ஊசியுடைய அந்த துளையில் வந்து இந்த கம்பி போகிற மாதிரி நம்ம நல்லா வளைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி உள்ளே விட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த செம்பு கம்பிக்கு நடுவில் ஹோல்ஸ் இருக்குல்ல, அதில் விட்டு நம்ம நூல் கோர்த்தாலே வந்து அழகாக ஊசியை கோத்தி எடுத்துடலாம். ரொம்ப ரொம்ப சிம்பிளான டிப்பு. நூல் கோக்கிறதுக்கு ரொம்ப சிரமப்படுறீங்க, ரொம்ப வீட்டில் பெரியவங்க சிரமப்படுறாங்க அப்படின்னா இந்த ஒரு டிப்பை அவங்களுக்கு சொல்லி கொடுங்க. ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ பாருங்கள், அழகாக ஈஸியாக நூல் கோத்து எடுத்தாச்சு. ரொம்ப ரொம்ப சிம்பிளான டிப்பு. வேஸ்ட்டுன்னு தூக்கி போடுற பொருட்களை வச்சு இந்த அளவுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்து நிறைய பேர் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. அவங்களுக்குமே வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதே மாதிரி டிப்ஸ் அல்லது ஒரு லாகில் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் bye friends, thank you for வாட்சிங்.